எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. பொதுவாக சாக்லேட்ஸ் வச்சு நம்ம எந்த ஸ்வீட்ஸ் desserts செஞ்சாலும் நம்ம எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிட்றது உண்டு. இன்றைக்கி ஒரு ஸ்பெஷல் chocolate cake தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இது பேர் வந்து சாக்லேட் ding dong cake. ரொம்ப வித்தியாசமாக இருக்கு இல்லையா? இதில் சென்டரில் வந்து ஒரு வெனிலா க்ரீம் ஃபில்லிங் நம்ம செய்ய போகிறோம். அப்புறம் இது டாப் வந்து நம்ம வந்து சாக்லேட் கெனாஷ் வச்சு நம்ம ஐசிங் பண்ண போகிறோம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ரிச் chocolate cake. வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
இந்த tasty chocolate ding dong cake செய்ய நான் முதல்ல ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். ரெண்டு கப் மைதா, முக்கால் கப் கொக்கோ பவுடர், ஒரு டீஸ்பூன் உப்பு, ரெண்டு டீஸ்பூன் பேக்கிங் சோடா, ஒரு டீஸ்பூன் பேக்கிங் பவுடர். எல்லாத்தையும் ஸ்மூத்தாக சலிச்சு எடுத்துக்கிறேன். அடுத்து வெட் இன்க்ரீடியன்ட்ஸை மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு பெரிய பவுலில் ரெண்டு கப் சர்க்கரை, ஒரு கப் பால், இது காய்ச்சி ஆற வச்ச பால், அரை கப் எண்ணெய். இதுக்கு பதிலாக நீங்கள் உருக்குன வெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு முட்டை, ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கலாம். இப்போது ட்ரையாக கலந்து வச்சதை இந்த பால் முட்டை கலவையில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. முதல்ல பாதியாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா கலந்ததும் அடுத்த பாதியும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணி ஒரு ஸ்மூத்தான க்ரீமியான cake மிக்ஸ்சரை ரெடி பண்ணிக்கலாம். காஃபிக்கு நான் ஒரு கப் சுடு தண்ணியில் ரெண்டு டீஸ்பூன் இன்ஸ்டன்ட் காஃபி தூள் சேர்த்து கலந்து cake கலவையில் ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்க. இதையும் cake மிக்ஸ்சர் கூட நல்லா பீட் பண்ணி மிக்ஸ் பண்ணுறேன்.
அவ்வளோதான், cake மிக்ஸ்சர் ரெடி ஆயிடுச்சு. நான் இங்கே ரெண்டு ரவுண்ட் cake டின்ஸை க்ரீஸ் பண்ணி டஸ்ட் பண்ணி கீழே பட்டர் பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். ரெடி பண்ணி வச்சுருக்கிற cake மிக்ஸ்சரை ரெண்டு டின்லேயும் ஊற்றி லேசாக டேப் பண்ணி அவனை பதினஞ்சு நிமிஷம் நூற்றி எண்பது டிகிரிக்கு ப்ரீ ஹீட் பண்ணி cake டின் வச்சு அதே டெம்பரேச்சரில் இன்னொரு நாற்பது நிமிஷம் பேக் பண்ணுங்கள். cake பேக் ஆயிடுச்சு. ஒரு ஸ்டிக் வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஸ்டிக்கில் ஒட்டாமல் இருக்குது. ஸோ cake சூப்பராக பேக் ஆகியிருக்கு. நல்லா ஆற விடுங்க. அடுத்து நம்ம cake ஃபில்லிங் செஞ்சுக்கலாம். இதுக்கு நான் ஒரு சாஸ்பேனில் ஒரு கப் பால் ஊற்றுறேன். இது காய்ச்சி ஆற வச்ச பால். அஞ்சு டேபிள் ஸ்பூன் மைதா ஆட் பண்ணிக்கலாம். பாலையும் மைதாவையும் கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ ஸ்டோவில் வைக்கலாம். ஸ்டோவை லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா திக்காக க்ரீமியாக வந்ததும் ஸ்டோவை ஆஃப் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் ஒரு பவுலில் ஒரு கப் சர்க்கரை, ஒரு கப் உப்பு சேர்க்காத வெண்ணெய் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்கிறது இரநூத்தி ஐம்பது எம்எல் கப். இதை ஒரு எட்டு நிமிஷம் நல்லா பீட் பண்ணுங்க. இப்போ பால் மைதா கலவை சேர்த்து மறுபடியும் பீட் பண்ணுங்க. ஒரு டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அடுத்து சாக்லேட் கெனாஷ் ரெடி பண்ணுறேன். ஒரு சாஸ்பேனில் ஒரு கப் ஃப்ரெஷ் க்ரீம் கூட ஐநூறு gram semi sweet cooking chocolate சேர்க்கிறேன். ஸ்டோவை லோ ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டி விட்டுட்டே இருங்க.
நல்லா திக்காக க்ரீமியாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டோவ் ஆஃப் பண்ணிடலாம். cake நல்லா ஆறிடுச்சு. கேக்கை டின்லேருந்து வெளியில் எடுத்துட்டு பட்டர் பேப்பரையும் ரிமூவ் பண்ணிடலாம். மேலே ஒரு தின் லேயரை கட் பண்ணி எடுத்து ஈவனான பேஸாக எடுத்துக்கோங்க. cake லேயர் பண்ணிக்கலாம். ஒரு பிளேட்டில் இந்த கேக்கை வச்சு மேலே ஒரு கனமான திக் லேயராக க்ரீம் ஃபில்லிங்கை ஸ்ப்ரெட் பண்ணலாம். இதுக்கு மேலே இன்னொரு cake லேயரை வச்சு மேலே சாக்லேட் கெனாஷை ஊற்றி ஸ்ப்ரெட் பண்ணலாம். மேலே கொஞ்சம் சாக்லேட் பால்ஸ், சாக்லேட் ஸ்ப்ரிங்கிள்ஸை தூவி டெக்கரேட் பண்ணுறேன். அவ்வளோதான், சூப்பரான tasty யான இந்த chocolate cake ரெடி ஆயிடுச்சு. இந்த க்ரீமியான tasty யான டிங் டாங் கேக்கை வீட்லேயே செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள்.
வா, அந்த சாக்லேட் ding dong cake பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கு இல்லையா? இது ரொம்ப tasty யான ஒரு cake. இதில் நிறைய ஸ்டெப்ஸ் இருக்குது. இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு cake சூப்பராக வரும். இது நீங்கள் எந்த ஸ்பெஷல் ஒகேஷனுக்கு கூட நீங்கள் செய்யலாம். ஒரு வீக்கெண்ட் ப்ராஜெக்டாகவும் அதை நீங்கள் செய்யலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.